வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி நீங்கள் ஒரு பிரச்சனையை சந்திச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் பலசாலி, நீங்கள் தான் அறிவாளி, நீங்கள் தான் புத்திசாலி. ஏன்னா அந்த பிரச்சனை நிறைய அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கும். மீண்டும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் எப்படி வர வேண்டும், மீண்டும் நீங்கள் சிக்காமல் எப்படி இருக்க முடியும், இனிமேல் அந்த பிரச்சனைக்குள்ளேயே போகக்கூடாது, இது போன்ற பிரச்சனைகள் நம் வாசலில் தேடி வரவே கூடாது, அந்த எண்ணம் உங்களுக்கு ஆழமாக தோன்றும். மகர ராசி நேயர்கள் சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி, நேர்மையானவர்கள். சனீஸ்வர பகவான் நியாயம், தர்மம், கர்ம பலன்களை கொடுப்பார். அதற்கு அதிபதி தான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு மகர ராசிக்கு சொந்த வீடு, அந்த வீட்டின் அதிபதி சனீஸ்வர பகவான். நேர்மையானவர்கள், எதிலும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு கெடுதல் செய்பவர்களை அழிப்பதில் வல்லமை மிகுந்தவர்கள். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரில, ஒரு டூர் போகிறோம். மகர ராசி நேயர் ஒரு டூர் போகிறாங்கன்னா, ஒரு பஸ்ஸில் ஒரு 50-60 பேரை கூட்டின்னு போகிறாங்கன்னா, அவங்கள கூட்டின்னு போய் அந்த இடத்துலேருந்து மீண்டும் அவங்களுக்கு என்னென்ன காண்பிக்கணுமோ காமிச்சு திருப்பி பத்திரமா எடுத்து வந்து சேர்க்கக்கூடிய ஆளுமை திறமை, ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை அதிகம் கொண்டவர்கள் மகர ராசி நேயர்கள். எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் நவ கிரகங்கள், 9 கிரகங்களின், அதாவது கீழே இருக்கிறவன் மேலே போவான், மேலே இருக்கிறவன் கீழே போவான். நவகிரகங்களில் இந்த அதாவது நவகிரகங்களோட ராட்டினம், அந்த ராட்டினம் வந்து சுத்தம், அதுதான் கிரக பெயர்ச்சிகள். இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் முடிந்துவிட்டது. இரண்டாம் வீட்டில் ராகு அமர்ந்து உள்ளார். ராகு என்ன செய்வார்? ராகு கெட்டதெல்லாம் கொடுப்பார். நீங்கள் எதை அதிகமாக செய்கிறீங்களோ அதை அதிகமாக கொடுப்பார். ஒருத்தர்கிட்ட அன்பை அதிகமாக காமிச்சிங்கன்னா அதிகமான அன்பு மேலும் மேலும் அன்பு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், நீங்களும் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அதே கெட்ட பழக்கத்தில் நீங்கள் பழகி கொண்டால் அந்த கெட்ட பழக்கமும் பல மடங்காக உங்களுக்கு உயரும். ஏன்னா ராகுக்கு ஒரு குணாதிசயம் உண்டு.
எதை விரும்புகிறோமோ அது அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை, பல மடங்காக கொடுக்கக்கூடிய தன்மை ராகுவிற்கு உள்ளது. ராகு இரண்டாம் வீட்டில் உள்ளார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த நேரம் யோகமான நேரம். மாணவ மாணவிகள் கல்வி பயில வெளிநாடு செல்ல முயற்சி செய்தால் இந்த நேரம், இதற்கு முன்னாடி நீங்கள் முயற்சி செஞ்சு உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம், இப்போ இலகுவாக கிடைக்கும். காதல் திருமணம் நிச்சயம் நடைபெற, காதல் வந்து நடுப்புற கொஞ்சம் பிரேக்கப் ஆகி மீண்டும் அதை வந்து கண்டினியூ பண்ணி அது இப்போ திருமணத்தில் முடியக்கூடிய நல்ல நேரம். என்ன பண்ணணும்? துர்கை அம்மனை கும்பிடுங்க. துர்கை அம்மனை வழிபட்டால் நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். ராகு கட்டுப்படக்கூடிய தெய்வம் துர்கை அம்மன். குடும்பஸ்தானத்தில் பாம்பு நன்றாக தெரிந்து கொள்ளவும். அதாவது தனுசு ராசி, மன்னிக்கும், மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் பாம்பு. ஒருபுறம் நல்லது, ஒருபுறம் கெட்டது. கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவு, அல்லது கணவனுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை. ஒரு சில குடும்பத்தில் மகர ராசினியர்களுக்கு கடன் தொல்லைகள் நிறைய அதிகமாக பெருகி இருக்கும். சில பேருக்கு வேலை பறி போயிருக்கும். அதெல்லாம் இந்த ராகு ஏற்படுத்தும். கவனமாக இருக்கவும். இது ஒருத்தருக்கு மட்டும் பலன் அல்ல, இது பொது பலன். எல்லா நிலையிலும் இருப்பாங்க. குடிசையில் வாழ்பவர்களுக்கும் மகர ராசி இருப்பாங்க, கோபுரத்தில் மாளிகையில் வாழ்கிறவங்களும் மகர ராசி இருப்பாங்க. அவங்கவுங்க ராசிக்கு அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றாற் போல் இந்த கிரக நிலைகள் அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். கடன்றது பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வாங்கினாலும் கடன் தான், 1000 கோடி வாங்கினாலும் கடன் தான். அது அவரோட தகுதியை பொறுத்து தான் இருக்கும். மூன்றில் சனி பகவான் நல்ல நல்ல நிலை. 3, 6, 11ஆம் இடத்தில் சனி பகவான் வந்தால் யோகத்தை கொடுக்கும். ஏழரை சனிலேருந்து நீங்கள் விடுபட்டுட்டீங்க, இனிமேல் நல்லது நடக்கும். அதாவது அந்த கஷ்டங்கள் தான் இப்போ நீடிச்சுட்டு இருக்கும். என்ன சார் சனி மாறி போச்சு, குரு மாறிட்டாரு, எல்லா கிரகங்களும் மாறிட்டாரு, கிட்டத்தட்ட 10 வருஷமாக லாக் ஆகிருக்குமே, 10 வருஷமாக அப்படியே தடையாக இருக்குது, எங்க நான் செய்யக்கூடிய தொழில் அனைத்தும் தடையாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலையே, எதுவுமே நடக்கலையே, எல்லா வீடியோ பார்க்குறோம், சொல்கிறதெல்லாம் எதுவும் நடக்கலையே அப்படின்னு மிகப்பெரிய ஏக்கத்தில் கேள்விக்குறியாக இருப்பீர்கள் நீங்கள். இதெல்லாம் மாறும். சனி பகவான் மந்தகாரகன். மெல்ல மெல்ல பலமான நீங்கள் பலமாக இருக்க, உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்க அதற்குண்டான வழிவகைகளை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். மெல்லமாக செய்வார். தற்போது இரண்டில் ராகு, மூன்று ராகு மேலே குரு பார்க்கறது ரொம்ப நன்மை. வெளிநாட்டு வேலை தேடுறவங்களுக்கு நிச்சயம் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வரணும்னு நினைச்சா அது நடக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். அற்புதமான காலகட்டம்.
ஆறாம் வீட்டில் குரு, ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். சில பகைகள் தேடி வரும். அது வராமல் இருக்க நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குருவிற்கு அதிபதியான குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி கொண்டகடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பகை உறவாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய கடவுள் யார் என்றால் குரு பகவான். பொதுவாகவே இயற்கை சுபர், அவரே தனகாரகன், அவரே புத்திரகாரகன், அவரே மாங்கல்யக்காரகன். குரு பலம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆகிறதுக்கு குரு பலம் இல்லைன்னா அந்த திருமணம் வந்து நிறைய சிக்கலில் முடியும். குரு பலம் இருந்தால் எந்த சிக்கல் இல்லாமல் முடிஞ்சிடும், நல்லதாக நடக்கும். பதவி உயர்வு வேணுமா, சம்பள உயர்வு வேணுமா, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். நல்ல நிலையில் குரு பகவான். சூரியன் அட்டமாதிபதி குருவோடு இணைந்து உள்ளார். புதன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம். 8ஆம் இடத்தில் செவ்வாய், 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயும் சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் கேதுவோடு இணைந்து உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாகவும் எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறக்கூடிய நல்ல நேரம் இது. உங்கள் முயற்சி உங்கள் கையில். உங்கள் பிரச்சனையில் நீங்கள் மட்டும்தான் வெளியே வர முடியணும். நீங்கள் உங்கள் எந்த பிரச்சனையில் இருக்கீங்களோ அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு சொல்லி எத்தனை கடவுளை கும்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து எந்த மந்திரம், ஜோசியம், கல், ராசிக்கல், அது இது என்னென்ன முயற்சி பண்ணாலும் சரி, அது அது அனுபவிக்க வேண்டிய நேரம் இருக்கும் பொழுது அதை யாரும் தடுக்க முடியாது. விதியை யாரும் மாற்ற முடியாது. இறைவன் பாதத்தில் சரணடையும் போது அந்த சூடு குறையும். நெருப்பு தொட்டா சுடும், கொதிக்கிறது தொட்டா சுடும். ஆனால் அது கொதியை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது கடவுள் வழிபாடு. கடவுளை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மகர ராசி உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு ராகு தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய பணம் வரும். ஏன்னா இப்போ 2ஆம் வீட்டில் ராகு. நீங்கள் கோமேதக கல் போடுவது நல்லது. இப்போதான் சொன்னீங்க நீங்கள் எந்த கல் போட்டாலும் வேலை செய்யாதுன்றீங்க. இது தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால், ராகு தசை நடந்து கொண்டிருந்தால், தற்போது ராகு தனஸ்தானத்தில் அமர்ந்து குரு பார்வை பெறுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள், செல்வ மழை பொழியும். ஒரு சிலருக்கு உங்கள் இல்லத்தில் உள்ள மகள்கள் மகன்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். அல்லது நீங்களே திருமண வயதில் இருந்தால் திருமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம். குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை, விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை, ஜீவனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, தொழில் ஸ்தானத்தின் மீது குரு பார்ப்பதால் தடை ஏற்கனவே வந்து ஏதாவது லாக்காக இருந்ததுன்னா அதெல்லாம் நிறைவேறக்கூடிய அதாவது எந்தவித தடை இல்லாமல் சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம் இது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒவ்வொரு அனுபவங்களை கொடுக்கும். ஏற்கனவே பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள். இனி நல்ல மாற்றங்கள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருக்காரு. நிறைய சுபம், அதாவது வீடு, நிலம், பூமி வாங்கக்கூடிய நல்ல நேரம். கார் வாங்குறீங்களா, வாஷிங் மிஷின் வாங்குறீங்களா, கடன் வாங்குறீங்களா, லோன் வாங்குறீங்களா, கொஞ்சம் யோசிங்க. இந்த நிலை நீடிச்சா நாம் எப்படி இருப்போம்? இந்த நிலையில் நமக்கு நிறைய வருமானம் வந்தால் இந்த கடன் நம்மால் சுலபமாக அடைக்க முடியும். இதை வந்து திடீர்னு ஒரு பிரேக்கப் வந்ததுன்னா, வேலை பறி போச்சுன்னா, 6 மாதம் வேலை இல்லாமல் வந்தால் மாதம் மாதம் இந்த டிவோ நம்ம எப்படி கட்டுவோம் அப்படின்னு யோசனை பண்ணி நீங்கள் செஞ்சால் ஜெயிச்சிருவீங்க வாழ்க்கையில். நீங்கள் யோசித்து செய்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. குரு ஆறில் குரு, உங்கள் ராசிக்கு மறைவு ஸ்தானாதிபதி மறைந்திருப்பது அதுவும் நல்லதுதான். அவருடைய பார்வை தனஸ்தானத்தின் மீது விழுவதால் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கக்கூடிய நல்ல நேரம் இது. உடல் ஆரோக்கியம் மீது கவனம் வைப்பது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. அடுத்து குருதசை நடந்து கொண்டிருந்தால் பாதி நன்றாக வேலை செய்யும், பாதி பாதிப்பை கொடுக்கும். குருதசையில் எந்த பாதிப்புகளும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள், சண்டை உறவுகள் பிரச்சனை, சண்டை பிரச்சனை, வேலை பறி போச்சு, விபத்து நடந்துடுச்சு, இல்லை விபத்து நடக்காமல் இருக்க, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது நல்லது. குரு தசை நடந்து கொண்டிருந்தால் ஆலங்குடிக்கு ஒரு முறை சென்று வழிபட்டு வாருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது அல்லது நீங்கள் உங்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய திருமுருகன் கோவிலில் நீங்கள் திருச்செந்தூர் முருகா சொல்லி வேணுனாலே எல்லாமே கடவுள் ஒன்று தான். அந்த கடவுளின் அருள் உங்களுக்கு கிடைத்து எதை செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி கஷ்டத்துலேருந்து மேலே வரணும், இல்லை மேலே இருக்கிறவங்க இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், வளர்ச்சி அடையணும், அதுக்கு எல்லாமே நல்லது செய்யக்கூடிய குரு பகவானையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வழிபடுங்கள். வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். மகர ராசி ரொம்ப நிகராக, அதாவது உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த நிலைகள் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அடுத்தவர்களை தயவு செய்து விமர்சனம் பண்ணாதீர்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம், மனைவி, கணவன், பிள்ளைகள், தாய் தந்தை, அந்த கவனம், அந்த குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு நான் எப்படி எடுத்து செல்ல வேண்டும், எப்படி நான் எனக்கு 50 வயசாயிடுச்சு, இனிமேல் நான் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், இன்னும் ஒரு 15 வருஷமோ 20 வருஷமோ 30 வருஷமோ எனக்கு ஆயில் இருக்கா இல்லையா, இந்த இத்தனை காலங்களில் நான் எப்படி என்ன நான் பக்குவப்படுத்திக்கணும் அப்படின்னு யோசனை செஞ்சு இப்போ நீங்கள் அதுக்கேற்ற போல ஒரு திட்டத்தை வகுத்தீங்கன்னா நிறைய நன்மைகள் உண்டாகும். மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாக எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.